ஹலோ ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே போயிருக்கோம்னா பொன்னூத்து அம்மன் கோவில் தான் போயிருக்கோம்.
பயமா இருக்கு எனக்கு.
இந்த கோயில் வந்து பன்னிமடை அந்த ஏரியாவில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. பஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து அடிக்கடி இல்லை மக்களே. இதுக்கு வந்து எப்போயாச்சும் பஸ்ஸு வருது, ஆனால் அந்த டைமுக்கு தான் பஸ்ஸு போல் உள்ள. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சுமார் முந்நூறு முந்நூறு வருடம்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர் ஐநூறு வருடம்னு சொல்கிறாங்க. சுயமாக ஒரு அம்மன் வந்து உருவாயிருக்காங்க. அதுதான் இந்த கோவில். ஆக்சுவலி ஒரு ஊரில் வந்து பதினாலு வயசு ஒரு பொண்ணு இருந்துச்சு. அந்த பொண்ணு பேர் வந்து பொன்னம்மாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து என்னென்னா, ஒரு விலங்கு வந்து அந்த அம்மாவை வந்து துரட்டி துரத்திட்டு வந்திருக்கு அந்த பொண்ணுக்கு. அப்போ என்னாச்சுன்னா, அந்த பொண்ணு வந்து ஒரு குகைக்குள்ளே போய் ஒளிஞ்சிருக்காங்க. அப்போ ஒளியும் போது ஒளிஞ்சிட்டு அந்த இதுலேருந்து கா அனிமல் கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்கு குகைக்குள்ளே போயிருக்காங்க. போயிட்டு அப்புறம் என்னாச்சுன்னா, அங்கேயே வந்து தெய்வமாக மாறிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அம்மா அப்பாலாம் ஊர் ஃபுல்லாக தேடினாங்களாமா. அந்த பொண்ணை தேடி போகும்போது.